ஓம் சாய்ராம். உலகெங்கும் உள்ள சாய் பக்தர்களுக்கும் நமது Gopuram Tv நேயர்களுக்கும் சுந்தர சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜுடைய லீலாமிர்தத்தை நாம் அனைவரும் பருகி கொண்டிருக்கிறோம். அந்த அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய லீலாமிர்தம் போன எபிசோடில் நம்ம முடிக்கும்போது பார்த்தோம், எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணும்போது அதில் நமக்கு எந்த விதமான அகம்பாவம் இல்லாமல் நம்ம தான் கொடுத்தோம், இல்லை நம்ம கொடுத்தது அங்கே இருக்கான்னு போய் செக் பண்ணுறது, இதெல்லாம் இல்லாமல் சுவாமிக்கிட்ட பரிபூர்ணமான பக்தியோடு அப்படியே நம்ம போய் அதை அவர்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிவிட்டு சரண்டர் மாதிரி பண்ணிவிட்டு அவர்கிட்டேருந்து அனுகிரகத்தை மட்டும் வாங்கிட்டு வரணும் அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். இப்போது இந்த எபிசோடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஜெகநாத் ராவ்னு ஒருத்தர், அவர் பாம்பேயில் இருக்கார். அந்த பக்தர், அவருக்கு காலில் ஒரே புண்களாக வந்துடுறது. அந்த புண்ணுக்கு அவர் வந்து வைத்தியம் பண்ணணும்னு சொல்லிட்டு இடம் இடமாக அலையிறார். ஒவ்வொரு டாக்டரையாக போய் பார்க்குறார். அவர் சொல்கிற ஒவ்வொரு டெஸ்ட்டையும் பண்ணுறார். எல்லா விதமான வியாதிக்கு வேண்டிய எல்லா விதமான மருந்துகளையும் சாப்பிட்டும், அவர் கொடுக்குற எல்லா விதமான அட்வைஸையும் கேட்டும் எந்த விதமான குணமுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வியாதி அவருக்கு வந்து ஒரு வேளை கர்மா அவ்வளோ ரொம்ப தீவிரமான கர்மாவாக இருக்கலாம், அதை அவரை விட்டு போக மாட்டேங்கிறது. அவருக்காக வலி தாங்கலை. ரெண்டாவது அவருக்கு ஒரு பயம் வந்துடுது, மரண பயம் வந்துடுறது. எந்த வியாதியுமே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இருந்துட்டு போயிடுத்துன்னா பரவாயில்ல. அதோடு இல்லாமல் டா டாக்டர்கள்லாம் ரொம்ப குழம்பி போய், சரி இது நம்ம நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் வைத்தியம் பண்ணி பார்த்துட்டோம், இது சரியாக வரல, இதுக்கு ஒரே தீர்வு முட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய காலை வெட்டி எடுத்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை அவருக்கு சஜஸ்ட் பண்ணுறாங்க. இது ஒன்று தான் வழி, நம்மளால் சரி பண்ண முடியலன்னா அதை எடுத்துட வேண்டியதான் உடம்புலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டவுடனே அப்படியே ஒரு மாதிரி அவர் நிலை குலைஞ்சு போய்ட்டார். ஒரு காலை இழந்துட்டு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வருத்தப்படும் போது, அப்போ ஆத்மார்த்தமாக அவருக்கு இருந்த சில நண்பர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, அக்கல்கோட்டில் இருக்கிற சுவாமி சமர்த்தரை போய் பாருங்க, நிச்சயமாக அவருடைய அனுகிரகத்தில் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரும் உடனே எல்லாமே நம்ம கஷ்டப்பட்டதுக்கப்புறம் தீர்வுங்கிறது வந்து இறைவனால் கிடைச்சாதான் உண்டுங்கிற மாதிரி நினச்சிட்டு ரொம்ப நம்பிக்கையோடு அவருடைய மனைவி, வேலைக்கு ஒரு ஆள், வேலைக்காரன், ஒரு நண்பர் எல்லாரையும் கூப்பிட்டு அக்கல்கோட்டில் இருக்கிற கணபத்ராவ் வீட்டுக்கு வரார். கணபத்ராவ் வீட்டுக்கு வந்துட்டு அவரோட உதவியோடு போய் அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை போய் நமஸ்காரம் பண்ணுறார். நிறைய நைவேத்தியங்கள்லாம் எடுத்துன்னு போகிறார், பழங்கள்லாம் எடுத்துன்னு போய் அவருக்கு சமர்ப்பித்து நமஸ்காரம் பண்ணும்போது சுவாமி உடனே அவர் ஆசீர்வாதம் பண்ணுறார். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க அவர் கண்ணிலேருந்து தார தாரையாக தண்ணி அப்படியே கொட்டுறது, உடம்பு அப்படியே குப்புன்னு வேர்த்து கொட்டி மழையில் நனைஞ்ச மாதிரி. ஏன்னா அவ்வளோ தூரம் அவருக்கு பயம். அதே மாதிரி அந்த நோயுடைய தாக்கமும் அப்படி கொடுமையாக இருக்குது. இதுலேருந்து இவர்கிட்டேருந்தாவது தீர்வு கிடைக்குமாங்கிற அந்த ஒரு குழப்பத்தோடு அவர் வந்து இது பண்ணும்போது அவர் காலில் போட்டிருந்த அந்த கட்டு அது அப்படியே அவிழ்ந்து விழுந்துடுறது. அப்போ வந்து அங்கே இருக்கிறவெல்லாம் ஒருவேளை அந்த புண்ணுக்கு கூட சுவாமியை வந்து நமஸ்காரம் பண்ணணும், சுவாமியை தரிசனம் பண்ணணுங்கிற ஒரு ஆவல் இருக்கு போல் இருக்குது, அதனால தான் கட்டு தானே அவிழ்ந்து விழுந்துருத்து அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவெல்லாம் நினச்சிக்கிறார். அப்போ சுவாமி உங்களுக்கு தான் தெரியுமே சுவாமியே, என்ன ரொம்ப வலிக்கிறதா அப்படின்னு கேட்குறார். அவருடைய பாணியில் அவர் கேட்குறார். அப்புறம் இந்த ஒரு வேலைக்காரனை கூப்பிட்டு அதை எடுத்து தூக்கி போடுறா அப்படின்றார். அந்த கட்டு கட்டினதை எடுத்து தூக்கி போட சொல்லிவிட்டு அவனை விட்டு அந்த புண்ணெல்லாம் க்ளீனாக அலம்பி வேற ஒரு கட்டு போட சொல்கிறார். கட்டு போட்ட உடனே இவர் உடனே சரின்னு சொல்லிவிட்டு நம்பிக்கையோட கொஞ்சம் நோண்டி நோண்டி இப்படி நடந்து அப்படி பின்பக்கம் போகிறார். அதுக்குள்ளே அவரோட மனைவி சுவாமியுடைய பாதத்தில் தலையை வச்சு, சுவாமி எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுங்கோ, எனக்கு இந்த விஷயத்தில் இவருக்கு ஒரு தீர்வை கொடுத்து எங்கள் ரெண்டு பேரையும் நீங்கள் தான் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவள் ரொம்ப அப்படி வேண்டி கேட்டுக்கிறா. சுவாமி உடனே சரி சரி கவலைப்படாதங்கிற மாதிரி ஆசீர்வாதம் பண்ணுறார். ஆனால் அந்த புண்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், எல்லா டாக்டரும் பார்த்து எல்லா வைத்தியங்களும் பார்த்து கைவிடப்பட்ட அந்த கேஸ் இல்லையா, அதனால் அதோடைய வீரியம் வந்து ரொம்ப கடுமையாக இருக்குது. அவர் உடனே என்ன பண்ணுறாரு, அங்கேயே தங்கி சுவாமிக்கு சேவைகள் பண்ணிட்டு அப்பப்போ வந்து சுவாமி வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கார். அப்படி வரும்போது ஒரு நாள் சுவாமி கிட்ட சொல்கிறார், சுவாமி இந்த மருந்துகள்லாம் எவ்வளோ நாளைக்கு தான் போடணுமோ, இதுலேருந்து எனக்கு என்றைக்கு தான் வந்து விடிவு காலம் கிடைக்குமோ, இல்லைன்னா அட்லீஸ்ட் என்னோடய உயிரையாவது நீங்கள் எடுத்துட்டுருங்கோ அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப வெறுத்து போய் சொல்கிறார். அப்போ சுவாமி சொல்கிறார், எல்லாம் சரியாகும் வெயிட் பண்ணுன்ற மாதிரி சொல்கிறார். சரின்னு சொல்லிவிட்டு அவர் வந்துடுறார். அப்புறம் திரும்ப வந்து இன்னொரு நாள் போய் அவர்கிட்ட இதே மாதிரி சொல்லும்போது சுவாமி என்ன சொல்கிறார், உடனே இன்னும் எஜமானம் வரல, எஜமானம் வரட்டும் அப்படின்றார். இவர் உடனே எனக்கு என்னையே தெரியாது, அப்புறம் நான் எஜமானன்னா யாரை புரிஞ்சுக்கிறது, என்ன எஜமானன் வரப்போகிறா தெரியலையே அப்படின்னு ரொம்ப குழம்பி போயிருக்கார். குழம்பி போயிருக்கும்போது அவர் உடனே அங்கே இருக்கக்கூடிய ஒரு கழிப்பறைக்கு போயிட்டு ஒரு வேலையாளோட உதவியோட அவர் வேலையாள் மேலே சாஞ்சுன்னு அங்கேருந்து மெதுவாக நடந்து வரார். நடந்து வரும்போது சுவாமி அங்கே இல்லை. எங்கேன்னு கேட்டால் சுவாமி அங்கேருந்து பதினஞ்சு மைல் தள்ளி எங்கேயோ போயிருக்கார் அப்படின்னு சொல்கிறார். இவர் ஆனால் விடாமல் ஒரு வைராக்கியத்தோட அந்த வேலையாள் மேலே சாஞ்சிண்டு பதினஞ்சு மைலுக்கு ரார். ரொம்ப நொண்டி நொண்டி நடந்து போகிறார். நடந்து போனால் அங்கே சுவாமி ஒரு தர்காவில் உட்காந்துட்டுருக்கார். அந்த தர்காவில் உட்காந்துருந்தோடனே அவர்கிட்ட திரும்ப சுவாமிகிட்ட போய் பாத நமஸ்காரம் பண்ணி திரும்ப எத்தனை நாளைக்கு இந்த மருந்து சுவாமி அப்படின்னு கேட்கும்போது வேறு ஒரு மருந்து ரெடி ஆகின்னு இருக்கு அப்படின்றார். இவர் உடனே என்ன என்ன சொல்கிறாருன்னு புரியல அவருக்கு. உடனே சுவாமி என்ன பண்ணுறார், அவர் வந்து ஆசீர்வாதம் பண்ணும்போது அவர் சொல்கிறார் சுவாமிகிட்ட, சுவாமி உங்களுடைய பாத தீர்த்தம் மட்டும்தான் எனக்கு விடிவு, எனக்கு இனிமேல் எந்த மருந்துமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பையை ஓப்பன் பண்ணி சுவாமிக்கு பண்ணி வச்சுருந்த ரெண்டு வெள்ளி பாதுகைகளை எடுத்து சுவாமிகிட்ட கொடுத்து அதை போட்டுக்க சொல்கிறார். சுவாமி உடனே அதை போட்டுட்டு அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி அதை திருப்பி கொடுக்குறார். உடனே அவர் இந்த ஈக்கள்லாம் வைக்காமல் இருக்கிறதுக்காக அந்த புண்ணை சுற்றி ஒரு களிம்பை மட்டும் போட்டு வச்சுக்கிறார். ஆனால் டெய்லி அந்த சுவாமியுடைய பாத தீர்த்தத்தை மட்டும் குடிச்சுன்னு வர்றார். ஏன்னா சுவாமி மேலே அப்படி ஒரு நம்பிக்கை வச்சு இதுதான் நம்மளுடைய கடைசி ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீர்க்கமாக முடிவு பண்ணி அவர் வந்து சுவாமிக்கு டெய்லி பாத பூஜை பண்ணி பாதுகா அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தையே மருந்தாக சாப்பிட்டுட்டே வர்றார். அப்படி சாப்பிட்டுட்டு வர காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய புண்கள் சரியாகி வந்துட்டுருக்கு. இதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், ஒரு தெய்வத்துக்கிட்ட போய் நம்ம ஒரு பரிகாரம் தேடி நம்மளுடைய வியாதிக்கு ஒரு குணம் கிடைக்கணும் அப்படின்னு போகும்போது அவள் சொல்லக்கூடிய அவள் கிடைக்கக்கூடிய அனுகிரகத்தை முழு நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நம்ம அதை அனுசரித்து நடக்கும்போது அது எப்படிப்பட்ட கர்மாவாக இருந்தாலும் எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் அதற்கு நமக்கு நிச்சயமாக தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஜெகநாத் ராவுடைய விஷயம் ஒரு பெரிய பெரிய உதாரணம். அவர் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி கால் சரியான உடனே அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக போய்டுறது. அதோடு இல்லாமல் சுவாமிகிட்ட போய் அவர் சுவாமியுடைய உத்தரவு கேட்குறார். சுவாமி நான் இனிமேல் இங்கேருந்து கிளம்பலாமா அப்படின்னு கேட்குறார். சுவாமி அவருக்கு நைன்ட்டி பர்சன்ட் அது மாதிரி குணமாக எடுத்துனோடனே சரி போயிட்டு வா அப்படிங்கும்போது அவர் திரும்பி அங்கேருந்து பாம்பேக்கு வர்றார். பாம்பேயில் வந்து அவருடைய சகோதரரே ஒரு டாக்டர் தான் இருக்கார். அவர்கிட்ட காமிக்கிறார். அந்த சகோதரர் பார்த்துட்டு அப்படி ஆச்சரியப்பட்டு போயிட்டார். ஏன்னா இதை குணப்படுத்த முடியாததோடு இல்லாமல் இது இன்னும் தீவிரமாக போகிறது, இவருடைய காலையே நம்ம எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு நம்ம போகிற அளவுக்கு அந்த புண்ணுடைய தாக்கம் இருந்தோடனே அந்த காலையே நம்ம எடுக்கணுங்கிற அளவுக்கு மருத்துவம் முடிவு பண்ணதுக்கு தீர்வு எங்கே இருக்குது பார்த்தல, சுவாமிகிட்ட தான் அந்த தீர்வு இருக்குது. சுவாமியை வந்து எந்த விதமான மருந்துகளையும் யூஸ் பண்ணாமல் வந்து சுவாமிகிட்ட சரணாகதி பண்ணிட்டு அவருடைய பாத தீர்த்தத்தை குடிச்சிட்டு அவருக்கு சேவைகள் பண்ணிட்டு இருந்ததுக்கு சுவாமி உடனே அவருக்கு அனுகிரகம் பண்ணி இந்த வியாதியிலேருந்து குணம் கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைக்கும்போது பரம ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கோம், இந்த ஜென்மால நமக்கு வரக்கூடிய எந்த விதமான கஷ்டங்களாக இருக்கட்டும், அது மன கஷ்டமாக இருக்கட்டும், பண கஷ்டமாக இருக்கட்டும், வியாதிகளுக்குள்ள ப்ராப்ளமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஏதோ நம்ம செஞ்ச கர்மாக்கள் தான் காரணம். அந்த கர்மாக்களுடைய வெளிப்பாடு தான் அனுபவித்து கழிக்கக்கூடிய வியாதியாவோ பண கஷ்டமாவோ மன கஷ்டமாவோ வருதுன்னு நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அதில் நம்ம கர்மாக்களை செஞ்சிட்டோங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுட்டு சுவாமிகிட்ட வந்து நம்ம எந்த தெய்வமாக இருக்கட்டும், எந்த குருவாக இருக்கட்டும், முழு நம்பிக்கையோடு நம்ம வந்து சரண்டர் பண்ணிக்கும்போது அந்த கர்மாவின் தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். அந்த நம்ம செய்யக்கூடிய சேவைகள், நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை, அதெல்லாம் பார்த்து அந்த கர்மாலேருந்து விடுதலை கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும். நான் ஏற்கனவே போன எபிசோடில் நம்ம பார்த்தோம், வேறு ஒரு விதமாக நம்ம பார்த்தோம். இந்த கர்மாவை அனுபவித்து கழிச்சிட்டோம்னா நம்ம இதிலேருந்து விடுதலை பெற்றுடலான்னு சொல்லிட்டு ஒரு வைராக்கியத்தோடு ஒருத்தர் இருந்தார் அப்படின்னு பார்த்தோம், பாண்டுரங்க க்ஷேமி. அது வேறு விதமான மனோநிலை. அதுவும் இறைவனுடைய சங்கல்பத்தினால இறைவன் கூடயே இருந்து அந்த கர்மாவை அனுபவித்து அவர் கழிச்சிடறார். இவர் தன்னுடைய வலி தாங்க முடியாமல் சுவாமிகிட்ட வந்து கதறி அழுது எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு சொல்லி அவர் கூடவே இருந்து அவருக்கு சேவைகள் செய்யும்போது நாள்பட நாள்பட அதுக்கு தீர்வு கிடச்சி அவருடைய கால் புண்ணு பரிபூர்ணமாக குணமாகி இவருடைய வாழ்நாள்லேயே யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய மிராக்கலாக அது நடந்து அவர் சுவாமிகிட்ட அனுகிரகம் வாங்கிட்டு அவர் பாம்பேக்கு திரும்பி அவருடைய சகோதரரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்துறார் அப்படின்னு பார்க்குறோம். இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டால், நம்ம கர்மாக்களுடைய தாக்கம் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதமாக கஷ்டமாக வருது. அதற்கு ஒரே விடிவு நல்ல மனோநிலை, மனதிடமாக இருந்ததுன்னா வலிகளை தாங்கி கொண்டு எல்லா பாரத்தையும் இறைவன் மேலேயோ குரு மேலேயோ சாத்திட்டு அதை அனுபவித்து கழிக்கணும். மற்றொன்று, நம்ம சுவாமி கிட்ட போய் என்னால் தாங்க முடியல, எனக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, நான் பண்ணின எல்லா பாபங்களையும் மன்னித்து நீங்கள் தான் எனக்கு விடுதலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சரணாகதி பண்ணிக்கணும். அந்த சரணாகதி பண்ணிட்டு முழு நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நாம் சேவை செய்யும்போது இறைவன் நம்ம மேலே மிகுந்த கருணை வச்சு ஏதோ ஒரு விதத்தில் தீர்வு கொடுத்து நம்மளை அந்த கஷ்டங்கள்லேருந்து காப்பாற்றி நமக்கு விடுதலை அளிப்பார். அதனால் இந்த சுவாமி அப்படின்னு நம்ம போகும்போது வாரத்துக்கு ஒரு சுவாமியை மாற்றிட்டு மாதத்துக்கு ஒரு இடத்துக்கு கோயிலுக்கு போயின்னு இருக்காமல் ஒரே இடத்துல பக்தியை வைங்க. ஷீரடி சாய்பாபா சொன்ன மாதிரி பிடிக்கிறது எதுவாக இருந்தாலும் அதை இறுக்கி பிடிங்க. பிடிக்கும்போது பரம நிச்சயமாக நமக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த சுவாமி சமர்த்த லீலாமிர்தத்தில் நம்ம புரிஞ்சுக்கிறோம். இனி அடுத்த எபிசோட்லேயும் தொடருவோம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.